கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தொட்டு விட தொட்டு விட தொடரும், கைப்பட்டு விட பட்டு விட மலரும்.
தொட்டால் சிணுங்கும் செடி. நாம் அனைவரும் சிறுவயதில் விளையாடிய ஒரு வித்தியாசமான செடி. அதுவே தொட்டால் சிணுங்கும் அல்லது தொட்டால் சுருங்கும் செடி என அழைக்கப்படும் தாவரம் ஆகும். இது ஒரு சாதாரண செடி போல தெரிந்தாலும் அதன் செயல்பாட்டில் மிகுந்த அறிவியல் இருக்கின்றது. எதற்காக இதன் இலைகள் மூடிக்கொள்கின்றன? இந்த செடியின் இலைகள் நம்மால் அல்லது வேறு ஏதேனும் உயிரினம் தொட்டவுடனே உடனடியாக மூடிக்கொள்ளும். இந்த செயல் தாவர உலகில் மிக அபூர்வமான ஒன்று. இது தாவரத்தின் பாதுகாப்பு ரகசியம். தன்னை தாக்கும் பூச்சி அல்லது விலங்குகளிடம் நான் சாப்பிடுவதற்கு ஏற்றது அல்ல என்று அனுப்பும் எச்சரிக்கை சின்னம். அதற்கான அறிவியல் காரணம் என்ன? இந்த செடியின் தண்டுகளில் சிறிய கணுக்கள் உள்ளன. அவை தண்ணீரை திடீரென இழந்து செல் அழுத்தம் குறைந்து இலைகள் உடனே மூடிக்கொள்கின்றன. இந்த இயக்கம் தாவர இயக்கம் என அழைக்கப்படுகின்றது. இது ஒளி, வெப்பம் போன்றவையால் அல்ல, தொடு உணர்வு காரணமாக நிகழும் இயங்குகின்ற செயலாகும். இதன் நேரம் எவ்வளவு? அதனை தொட்டவுடன் 0.1 முதல் 0.5, அதாவது அரை வினாடிக்குள் இலைகள் மூடிக்கொள்கின்றன. 10 முதல் 20 நிமிடங்களில் மீண்டும் இயல்பாக திறந்து கொள்கின்றன. இது தாவர உலகின் சிறு மின்சார பச்சை நிற ரோபோ. இச்செடியில் மூளை இல்லை, ஆனால் செயல் இருக்கின்றது. மனிதர்களுக்கு மின் அலைகள் மூளையிலிருந்து பிறக்கின்றன. ஆனால் இந்த தாவரத்தில் மூளை இல்லை. தாவர செல்களில் உருவாகும் மின் அழுத்தம்தான் இதன் செயல்பாட்டிற்கு காரணமாக அமைகின்றது. இந்த செயலானது செயற்கை நரம்பியல் இயக்கம் போன்றது ஆகும். இவை எங்கு காணப்படுகின்றன? மிகவும் பரவலாக இந்தியா, தென்னாசியா, தெற்காசியா மற்றும் மழைக்காடுகளில் வளர்கின்றது. சிலர் இதனை வீட்டில் அலங்காரத்திற்காக வளர்க்கின்றார்கள். தன்னைத்தானே எவ்வாறு பாதுகாத்துக் கொள்கின்றது? மெல்லிய இலைகளும் மென்மையான தோற்றமும் கொண்டிருந்தாலும் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும் தனித்திறமை அதற்கு இருக்கின்றது. பசுமை பூச்சிகள், விலங்குகள் அதனை நெருங்கினால் நான் சுவையான செடி அல்ல என தன்னை காட்டிக்கொள்கின்றது. நிறைவாக தொட்டுவிடாதே என சொல்லும் இந்த தாவரம் புதிய தாவர அறிவியலுக்கு ஒரு திறவுகோலாக உள்ளது. இது நம் நுண் அறிவையும் இயற்கையின் அதிசயங்களையும் நமக்கு உணர்த்துகின்றது. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.